வணக்கம் நண்பர்களே, TNPSC Group 4 2 2024 தேர்வுக்கு உதவும் வகையில் தமிழ்நாடு அரசு வெளியிட்ட இந்திய அரசியலமைப்பு PDF வந்து நம்ம இலவசமாக கொடுத்துருக்கோம். இந்த PDF எப்படி Download பண்ணுறது நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்காங்க. இந்த வீடியோக்கில் லிங்க் கொடுத்துருக்கோம், அதை கிளிக் பண்ணால் நீங்கள் இந்த இடத்துக்கு வந்துடுவீங்க. உள்ளே வந்துட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா நோட்ஸும் நம்ம இலவசமாக Download பண்ண மாதிரி கொடுத்துருப்போம். கீழே இந்த Download இருக்குது பார்த்தீங்களா, அது உங்களுக்கு எது எந்த PDF தேவையோ ஜஸ்ட் அதை Download அப்படின்னு கிளிக் பண்ணால் உங்களுக்கு வந்து Download ஆயிரும். மீடியா ஃபைலில் தான் கொடுத்துருக்கோம். ஈஸியாக நீங்கள் வந்து மீடியா ஃபைல்லாம் நம்ம கூகுள் டிரைவில் கொடுத்துருப்போம். ஈஸியாக நீங்கள் Download பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லா நோட்ஸுமே வந்து நீங்கள் இலவசமாக வந்து Download பண்ண அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ள வந்து Download பண்ணி எடுத்துக்காங்க நண்பா. இதே மாதிரி உங்களுக்கு நோட்ஸ்லாம் வேணும் அப்படின்னு நினச்சின்னா நம்ம வெப்சைட்டில் நிறைய நோட்ஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு எது எது ரிலேட்டட் வேணுமோ நீங்கள் வந்து எடுத்துக்கலாம், சர்ச் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த PDF பார்த்தீங்கன்னா வந்து இப்போ உங்களுக்கு Download ஆகிட்டு ஜஸ்ட் வந்து Download ஆனதுக்கப்புறம் நீங்கள் எதாவது ஓப்பன் பண்ணி நீங்கள் உங்களுடைய ஃபோனில் நீங்கள் Download பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஈஸியான மெத்தடில் தான் கொடுத்துருக்காங்க எல்லாமே. சரியாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் ஏதாச்சும் உங்களுக்கு Download பண்ணுற ஏதாச்சும் ப்ராப்ளம் இருந்துச்சு, இல்லை Download பண்ண முடியல அப்படின்னா நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணி தெரியப்படுத்துங்க. இல்லை நம்ம WhatsApp குரூப்லலாம் வந்து அட்மின் இருப்பாப்புல, அவங்கள்ட்ட கேட்டிங்கன்னா அவங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்லுவாங்க. மேலும் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.